பாண்டியன் கடையில இருந்து வீட்டுக்கு வராரு. வந்த உடனே அப்படியே கோவத்தோட நிக்கிறாரு. அவன் என்ன பண்ணி வச்சிருக்கான், எனக்கு எதிராக கடை வச்சிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு கோவமா பேசிட்டு இருக்காரு. அதுக்குள்ள அப்படியே கோமதிக்கும் கோவம் வருது. வீட்டுல இருக்க எல்லாருமே சேர்ந்து பேசுறாங்க. மாமா அப்படி தப்பு பண்ணியிருக்க மாட்டாரு, நீங்க தப்பா தான் புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுல இருக்க எல்லாருமே சேர்ந்து பேசிட்டு இருக்காங்க. அதுக்குள்ள பழனி வராரு. வந்த உடனே நிக்கிறாரு. இங்க பாருங்க, நான் சொல்றத கொஞ்சம் கேளுங்க அப்படின்னு சொல்றாரு. நீ பேசாதடா, நீ பேசாத, உன்னை ஒரு புள்ள மாதிரி வளர்த்தேன், எதுக்குடா எனக்கு ஒரு துரோகம் பண்ண, எதுக்கு இவருக்கு எதிராக கடை வச்ச? ஓ காலைல கூட நான் கேட்டேன் எங்க கடை இருக்குன்னு, ஆனா நீ சொல்லவே இல்லைல்ல, எல்லாம் மனசுல வச்சுட்டு தானே இப்படி பண்ணிருக்க அப்படின்னு கோமதி அப்படியே திட்டுறாங்க. அக்கா வார்த்தையை கொட்டாதக்கா, நான் பேசுறதுக்கு நான் கொஞ்சமாவது கேளுக்கா அப்படின்னு சொல்லிட்டு பழனி சொல்றாரு. இது எல்லாத்துக்குமே காரணமே உங்க அண்ணனுங்களோட வேலையா தான் இருக்கும் அப்படின்னு கதிர் சொல்றாரு. ம் அவங்க பண்ணுவாங்க தான், கண்டிப்பா அவங்க பண்ணுவாங்க, இவர் அழியணும்னு அவங்க நினைப்பாங்க உண்மைதான், ஆனா இவனும் சேர்ந்து இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு கோமதி சொல்றாங்க. இல்லக்கா எனக்கும் அதுக்கும் சம்பந்தமே இல்லை, எனக்கே தெரியாதுக்கா அப்படின்னு பழனி சொல்றாரு. இங்க பாருடா, இதுக்கு மேல நிக்காத, வெளியே போ சொல்ல அவனை, வெளியே போ அப்படின்னு பாண்டியன் அப்படி திட்டுறாரு. பழனி அப்படி அங்கிருந்து வெளியே போறாரு. போனோடனே கடைக்கு போறாரு. என்னடா இது இவ்வளவு நேரம் ஆகுது, பழனி போய் இன்னும் வரவே இல்லை, கோமதி வீட்டுல இருந்து யாருமே வரல அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி பேசிட்டு இருக்காங்க. அங்க வந்து பழனி வராரு. என்னடா நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சேர்ந்து கேக்குறாங்க. இல்ல அவங்க எல்லாருமே நான் தப்பா தான் புரிஞ்சிட்டு இருக்காங்க, அதுவும் நான் துரோகம் பண்ணிட்டேன், அவங்க அவங்களுக்கு எதிராக நான் கடை வச்சுட்டேன்னு சொல்லிட்டு எல்லாருமே சேர்ந்து என்னை திட்டிட்டு தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பழனி சொல்றாரு. சரிடா விடுடா, அதெல்லாம் நீ பெருசா எடுத்துக்காத, சரியா, இந்த கடையை நல்லபடியா நடத்து, அது போதும், எதுவா இருந்தாலும் அப்புறம் பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா சொல்றாங்க. அங்க வந்து பழனி அப்படியே உள்ள போறாரு. போயிட்டு எப்பவும் போல இருக்காரு. அவங்க அண்ணனுங்க அங்கதான் இருக்காங்க. அதுக்குள்ள அங்க வந்து செந்தில் வராரு. செந்தில் வந்தோடனே அப்படியே கோவப்படுறாரு. எதுக்காக நீ இப்படி பண்ண அப்படின்னு சொல்லிட்டு சட்டையை பிடிச்சி அடிக்கிறாரு. இங்க பாருங்கடா, உங்க உறவே எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு பழனியும் சேர்ந்து திட்டுறாரு. அங்கிருந்து அவங்க அப்படியே போறாங்க. பழனி ரொம்ப வருத்தப்படுறாரு. எதுக்காக இப்படி நடத்துறாங்க ஒண்ணுமே புரியலையே, அக்கா அக்கா வந்து என்னை கொஞ்சம் கூட புரிஞ்சுக்கவே இல்லை, என் மனசை கொஞ்சம் கூட தெரிஞ்சுக்கவே இல்லை, எல்லாருமே சேர்ந்து என் மனசை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டாங்க, நான் அப்படியாப்பட்டவனா, இத்தனை வருஷம் கூட இருக்கேன், என்னை பத்தி தெரியாதா, இவன் இப்படி பண்ணுவான் பண்ண மாட்டான்னு அது கூடவா புரியாது, ஏன்னா அந்த வீட்டுக்கே வராத துரோகம் பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு என்ன ரொம்ப கஷ்டப்படுத்திட்டாங்க அப்படின்னு பழனி அப்படி மனசுக்குள்ளேயே நினைக்கிறாரு. வீட்டுக்கு போறாரு. போன உடனே ரொம்ப சோகமா இருக்காரு. இங்க பாருடா, இனிமே நீ அந்த வீட்டுக்கு போகவே கூடாது அப்படின்னு அவங்க அண்ணனுங்க ரெண்டு பேருமே சொல்றாங்க. இனிமே நாங்க போக முடியாது, அவங்க என்ன வரவேணான்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு பழனி சொல்றாரு. இங்க பாருப்பா, அதெல்லாம் கொஞ்ச நாள் கோவமா இருக்கும், அதுக்கப்புறம் எல்லாமே சரியாயிடும், சரியா, நீ அதெல்லாம் நினைச்சு வருத்தப்படாத, கடையை மட்டும் நல்லா நடத்து, அது போதும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அவங்க ரெண்டு அண்ணனும் பேசிக்கிறாங்க. இங்க பாரு, இதுக்கு அப்புறம் விடக்கூடாது, பழனியை வச்சு அந்த கடையை ஃபுல்லாவே அழிக்கணும், பழனியோட கடை நல்லா ஓஹோன்னு போகணும், பாண்டியனோட கடை போகவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சக்திவேல் பேசிட்டு இருக்காரு. நீ சொன்ன மாதிரி எல்லாமே பிளான் பண்ணி கரெக்டா பண்ணலாம், அவங்க நல்லாவே இருக்கக்கூடாது, அந்த கடையை வச்சு தானே அவங்க வாழ்க்கையை ஓடுது, அந்த கடையை ஒண்ணுமே இல்லாம நிக் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படியே கோமதி அழு அழுகுறாங்க, பயங்கரமா அழுதுட்டு இருக்காங்க. சுத்தி மீனா ராஜ் எல்லாருமே உட்காந்துட்டு இருக்காங்க. நீங்க எதுக்காக இப்படி அழுதுட்டு இருக்கீங்க, மாமா அப்படி பண்றவர் இல்ல அப்படின்னு சொல்றாங்க. இருங்க அத்தை, நான் போய் காஃபி போட்டு கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயில் போய் காஃபி கொண்டு வராங்க. ஏய் என்னடி இது காஃபியா கொடுத்துருக்க, இதுல ஏதோ வெள்ளத்தை கலந்துருக்க அப்படின்னு சொல்றாங்க. ஐயோ நான் வெள்ளத்தெல்லாம் கலக்கல, நீங்க ஏதோ தப்பா புரிஞ்சிட்டு இருக்கீங்க, இங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயில் சொல்றாங்க. சரிடி எனக்கு தான் மனசு சரியில்லை, ஐயோ கடவுளே ஏன் தான் இப்படி பண்ணானோ தெரியலையே, ரொம்ப கஷ்டமா இருக்கு, அவரை பார்க்கவே முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு கோமதி ரொம்ப அழறாங்க.
நல்லா தெரிஞ்சுக்கங்க, மாமா கிட்ட நம்ம பேசி கேட்கலாம், எல்லாமே அவங்க அண்ணனோட வேலையாக தான் இருக்கும், அவர் அப்படி பண்றவர் கிடையாது அத்தை அப்படின்னு மீனா சொல்றாங்க. எனக்கு நீ சொல்றதெல்லாம் புரியுதுடி, ஆனா நடக்கிறதெல்லாம் பார்த்தா அப்படி தெரியலையே, எல்லாமே அவன் பண்ண மாதிரியே இருக்கு அப்படின்னு கோமதி சொல்றாங்க. அவ சரி அத்தை நீங்க அழாதீங்க, உங்க உடம்புக்கு ஏதாவது ஆனா பிரச்சனை பெருசாயிடும், நீங்க தான் இந்த வீட்டோட தூணே, புரியுதா? நீங்க ஃபர்ஸ்ட் வந்து கொஞ்சம் தெளிவா இருங்க, இந்த பிரச்சனை வந்திருக்கா இதுவே சரியாயிடும், நீங்க போட்டு குழப்பிக்காதீங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்றாங்க. நீங்க அப்படிதாண்டி பேசுவீங்க, என் என்னோட கஷ்டம் எனக்கு தான்.